இந்த காட்டானுங்கன்னு சொல்லுவாங்க இல்ல, காட்டானுங்க. அந்த காட்டானுங்க யாருன்னு கேட்டா இந்த அதிமுக மந்திரி வேலை பார்த்தவங்க தான். bjp கிட்ட கொத்தடிமை இந்த மாதிரி நீங்க அதிமுக ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி எல்லாரும். கலைஞர் என்னடா நீங்க குறையா பேசுற? கண்ட்ரி ப்ரூட்ஸ், இல்லிட்ரேட்ஸ், நீங்க சிவிலைஸ்டு பர்சன்ஸ் கிடையாது. பாலிடிக்ஸ் எல்லாம் காட்டானுங்க. அண்ணாமலை ரொம்ப உத்தமரு, நல்லவரு, அவர் ரொம்ப யோக்கிய சிகாமணி, அவர் வந்துட்டாரு, கலைஞரை பத்தி புகழ்ந்து பேசிட்டாரு. என் தலைவனுடைய நினைவிடத்துல அண்ணாமலை, எல் முருகன், அவரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் மரியாதைக்கு ராஜ்நாத் சிங், அவங்க எல்லாம் வந்து கும்பிட்டு அங்க போய் கும்பிட்டீங்களா வேற எங்கடா கும்பிட சொல்றேன்? நான் ஜெயலலிதாவோட கும்பிடுவானான்னு சொல்ல, முதலமைச்சரா இருந்தவங்க தான் இந்த நாட்டுல, எம்ஜிஆர் கட்சி வழி நடத்தினவங்க தான். உன்ன மாதிரி ஈனப்பிரிவு காட்டானுங்க, உங்களை மாதிரி காட்டானுங்க, உங்களை மாதிரி லக்காடி பாடுஸ் பசங்க கிடையாது. டேய், நீ ஜெயலலிதா காலில் உழு, ஜெயலலிதா கையெடுத்து கும்பிட்டு, ஜெயலலிதா கோயில் கட்டு, ஜெயலலிதா பாதங்களை சிலையா செஞ்சு தினம் கும்பிடு, தப்பு. சசிகலா இவங்க நிக்குதா, இப்படி சுத்தி வரான் அந்த உதயகுமார், இப்படி பார்த்து இப்படி கும்பிட்டுட்டு சசிகலா இப்படி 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 கும்பிட்டுட்டு அப்படியே அப்புறமா வெக்கமான சூடு. நீ சொல்றியா கும்பிடுறத பத்தி, மண்டிடுறத பத்தி? அழகாரி திருடிக்கிட்ட மண்டிட்டு காலில் விழுந்து கண்டா சசிகலா காலில் விழுந்து முதலமைச்சர் சசிகலா காலை பிச்சா போட்டல முதலமைச்சர், நீ கலைஞரை பத்தி பேசுற. இந்த அரசியல்ல அநாகரிகத்தின் உச்ச கட்டத்துக்கு போயிட்டானுங்க இந்த ஏடிஎம் இருக்கிற முன்னாள் மந்திரிங்க. உச்ச கட்டத்துக்கு, ஒரு நாகரிகம் இல்லாத அரசியல். இந்த காட்டானுங்கன்னு சொல்லுவாங்க இல்ல, காட்டானுங்க. அந்த காட்டானுங்க யாருன்னு கேட்டா இந்த அதிமுக மந்திரி வேலை பார்த்தவங்க தான். நான் எடப்பாடி பழனிசாமி சேர்த்து தான் சொல்றேன். ஆமா, எடப்பாடி பழனிசாமி சேர்த்து தான் சொல்றேன். ஒரு மட்டு மரியாதை எதுவும் கிடையாது. ஒரு பெரியவங்க சின்னவங்கன்னு எந்த மரியாதை இல்லை. காட்டானுங்க. யாரை என்ன பேசுறது, எப்படி பேசுறது? திமுக பேசினா மட்டும் மறைஞ்ச தலைவரை பத்தி பேசுறீங்களே, எங்க அம்மா ஜெயலலிதா பத்தி பேசுறீங்களே அப்படின்னு இவங்களுக்கு கோபம் அப்படியே நட்டுக்குது. இது 2 முறை 3 முறை என் மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தானுங்க தமிழ்நாடு ஃபுல்லா, ஜெயலலிதா பத்தி பேசிட்டான். நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க என்ன பேசுறீங்க? ஒரு விழா நடந்துச்சு, தலைவர் கலைஞருக்கு நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிடுற விழா நடந்துச்சு. 4 நாளா அதான் அந்த விழா நடக்கிறதுக்கு முன்னால இருந்து, விழா நடந்ததுல இருந்து நேற்று இரவு இன்னைக்கு காலையில் வரைக்கும் அதுதான் நான் பேசிட்டு இருக்கேன். ரூபா நோட்டை அச்சடிக்கிறது யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு. இப்ப நடக்கிற பாஜக கூட்டணி ஆட்சி, மோடி ஆட்சி, அது காலங்காலமா எப்பவுமே. அப்ப இங்கிலீஷ்காரன் ஆட்சா, சுதந்திரம் கிடைச்ச பிறகு ஒன்றிய அரசு, பைனான்ஸ் டிபார்ட்மெண்ட், நிதித்துறை, அதான் அந்த அம்மையார் நிர்மலா சீதாராமன் தான் அதுக்கு மினிஸ்டர். ஒன்றிய அரசாங்கம் தான் ரூபா நோட்டு அடிப்பான், நாணயம் அடிப்பான். அவன் தான் அப்ரூவல் கொடுக்கணும், இந்த நாணயத்தை எப்படி அடிக்கணும், இதுல யாரு படம் போடுறது, என்ன ஏதுன்னு சொல்லி. அது கலைஞருடைய நூற்றாண்டு நினைவு நாணயத்தை அவங்க வெளியிட்டாங்க. ஒன்றிய அரசு அதுக்கு அப்ரூவல் கொடுத்தாங்க. அந்த காயின் வெளியிடுறாங்க. அது கவர்மெண்ட் ஃபங்க்ஷனு, அது ஸ்டேட் பேங்க் தான் அந்த காயினை வெளியிடுது.
அது ஒன்றும் திமுக நிகழ்ச்சி கிடையாது, அரசாங்க நிகழ்ச்சி. அதுக்கு வந்தாங்க bjp ல இருந்து ராஜ்நாத் சிங் வந்தாரு. கூப்பிட்ட உடனே 15 நிமிஷம் கூப்பிட்டோம். ஒரு நாள் 2 நாள் வரனாரு, வந்தாரு, நாணயத்தை வெளியிட்டாரு, சிறப்பா பேசினாரு, போனாரு. உடனே bjp கூட சேர்ந்துட்டாங்க, bjp கூட சேர்ந்துட்டாங்க. அதெல்லாம் சொல்றது ஏடிஎம் உங்களுக்கு யோகியதுக்குதா? ஒருத்தர் ஒருத்தர் கூட கல்ல ஒரு வச்சுருக்கிறாங்க, பி டீம், இதெல்லாம் பேசுறது உங்களுக்கு ஏடிஎம்கே யோகியதுக்குதா? நான் அந்த ஏடிஎம்கே தொண்டனை சொல்ல, எடப்பாடி பழனிசாமி சொல்றேன், உங்களுக்கு அதெல்லாம் யோகியதுக்குதா? நீங்கெல்லாம் ஆண்மை உள்ள அரசியல்வாதிகளா? ஆண்மைன்னா 4 புள்ள கொடுக்கறது, 5 புள்ள கொடுக்கறது, டசன் கணக்கில் புள்ள பெத்துக்கிறது ஆண்மை கிடையாது. அரசியல் ஆண்மை இருக்கணும், அரசியல் ரோஷம் இருக்கணும், தன்மானம் இருக்கணும், சுயமரியாதை இருக்கணும், வீரம் இருக்கணும், ஒரு லட்சியம் இருக்கணும். அது ஏதாவது உங்களுக்கு இருந்தா? நீங்களாம் திமுக பத்தி எதுவும் தளபதி பத்தி பேசலாமா? மாண்புமிகு அண்ணன் நாளைய தமிழகம் உதயா பத்தி பேசலாமா? திமுக அமைச்சர்களை குறித்து பேசலாமா? bjp கிட்ட காலில் விழுந்து கிடந்தவங்க தானே நீங்க எல்லாம். அவன் உங்களை லேபரா தானே உங்களை பார்த்தான். அவன் ஓனரா இருந்தா நீங்க லேபரா இருந்தா, லேபர்லயும் பாண்டட் லேபர், கூலிக்கு வேலை செய்யறது ஒண்ணு இருக்குது, கொத்தடிமைன்னு ஒண்ணு இருக்குது. அவன் அவனுக்கு கொத்த அடிமை. அவன் வாழ்நாள்லாம் அவங்ககிட்ட அவங்க முதலாளிகிட்ட கொத்தடிமையாகணும். அந்த மாதிரி bjp கிட்ட கொத்தடிமை இந்த மாதிரி நீங்க அதிமுக ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி எல்லாரும். கலைஞர் என்னடா நீங்க குறையா பேசுறது, அப்புறம் ஏன்டா குடியாத்த குமரை வீட்டு எல்லாம் பேச மாட்டான்? அவரை பத்தி பேசணும்னா தகுதிகளடா. உங்க அம்மா ஜெயலலிதாக்கே தலைவரா இருந்தார் கலைஞர். இந்த வரலாறு தெரியுமா தெரியாதா? உங்க அம்மா ஜெயலலிதாக்கே தலைவரா இருந்தவர் கலைஞர். உங்க அம்மா ஜெயலலிதாக்கே தலைவர் டாக்டர் கலைஞர். எம்ஜிஆர் தலைவர் கலைஞரோடு பயணித்த பொழுது தலைவர் கலைஞர் தான் எம்ஜிஆருக்கு அரசியல் குருநாதர், அரசியல் ஆசான். தொடர்ந்து 3 நாளா பேசிட்டு இருக்கேன், அது தெரியும். Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு நான் இதை இங்க பதிவு செய்யறேன். அப்போ எல்லா மேடைக்கும் எம்ஜிஆர் சினிமால ஸ்டாரா இருக்கிறார். அதுவும் கலைஞரால தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சினிமால ஒரு நடிக்க வச்சிருந்து அவரை பெரிய நடிகனாக்குந்து, திமுக உறுப்பினராக்குந்து, அண்ணாவிடத்துல அறிமுகம் செய்து வைத்தது, திமுக பொருளாளராக்குந்து, திமுக எம்எல்ஏ ஆக்குந்து, சிறு சேமிப்பு குழு துணைத் தலைவராக்குந்து, எல்லாமே டாக்டர் கலைஞர். அப்போ கலைஞரோடு எம்ஜிஆர் பயணிக்கும் பொழுது பொதுக்கூட்டங்களுக்கு, மேடைகளுக்கு, கட்சி நிகழ்ச்சி வரும்போது அந்த அம்மா ஜெயலலிதா எம்ஜிஆர் கூடவே வருவாங்க, எம்ஜிஆர் கூடவே வருவாங்க. ஏன்னா பல சினிமாக்கள் எம்ஜிஆரோட நடிச்சாங்க. இதை நான் தப்பா கூட சொல்லல. அவங்க ஜெயலலிதா வந்து எம்ஜிஆர் ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க. அப்ப எம்ஜிஆர் கூட எல்லா நிகழ்ச்சி எல்லா மேடைக்கு வந்திருக்காங்க. அப்ப கலைஞர் அண்ணா, அறிஞர் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு கலைஞர் கழகத்துடைய தலைவராக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது ஜெயலலிதா திமுக உறுப்பினர் ஆனாங்க. தெரியுமா உங்களுக்கு? ஜெயலலிதா திமுக உறுப்பினர், எம்ஜிஆர் தான் ஜெயலலிதாவை திமுக உறுப்பினராக்குனாங்க கலைஞர்கிட்ட சொல்லி. அப்ப கலைஞரே எம்ஜிஆர் அதிமுக ஒரு கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் ஜெயலலிதாக்கும் தலைவர் யாருன்னு கேட்டா கலைஞர். ஜெயலலிதா முதல் முதல் அவருடைய அரசியல் வாழ்க்கையில் அவர் தலைவராக ஏற்றுக்கொண்டது யாரு என்று கேட்டால், அவர் தலைவராக ஏற்றுக்கொண்டது டாக்டர் கலைஞர். கலைஞர் தலைவர், ஜெயலலிதா தொண்டராக இருந்தார். அதன் பிறகுதான் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்து கூட அந்த அம்மா ஜெயலலிதா கூட எங்கேயோ இருந்தாங்க. அதன் பிறகுதான் எம்ஜிஆர் கூப்பிட்டு வர வச்சு அந்த அம்மா கொள்கை பொறுப்பு செயலாளர் ஆக்கினாங்க, பார்லிமெண்ட் எம்பி ஆக்கினாங்க. இந்த வரலாறுல எத்தனை பேரா தெரியும் உங்களுக்கு? கலைஞர் என்ற தலைவர்கள் என்று சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆரே இல்லைன்னா அப்புறமா எங்க இந்த அதிமுக கட்சி கொண்டு வந்திருக்கோம்? அப்புறம் நீங்க எங்க ஆட்சியில் இருந்துட்டு போறீங்க? அப்புறமா எங்க எடப்பாடி பழனிசாமி டேபிள்ல போய் தண்டால் எடுத்து முட்டிக்கால் போட்டு நான் அப்படியே போய் தவழ்ந்து போய் சசிகலா காலை கெட்டியா போச்சுன்னு முதலமைச்சர் ஆயிருப்பாரு. சசிகலா காலை எங்க எடப்பாடி பழனிசாமிக்கு பிச்சை போட்டிருக்கோம். அப்படியே ஆதி காலத்துல அப்படி திரும்பி பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் டாக்டர் கலைஞர் என்கிற அந்த மாபெரும் தலைவன். அந்த தலைவர் கலைஞருடைய நாணய வெளியீட்டு விழாக்கு bjp இருந்து வந்தாங்கன்னா உடனே அதை உன்னை இவனுக்கு என்ன இவனுக்கு என்ன ஓ பெரிய யோகிய சிகாமணி மாதிரி பேசுறானுங்க. அது பி டீம் இவங்க அங்கடே யாரு கூடயும் கள்ள ஒரு விஷயம் அவசியம் எங்களுக்கு இல்லை. தளபதி திருவெட்டூர்ல KPP சங்கரோட இல்ல திருமண விழால பேசினாரு. ஆதரிச்சா திமுக பகிரங்கமா நேரடி ஆதரிக்க, ஆமாடா ஆதரிக்கிறடா. ஒரு கட்டத்துல bjp ஆதரிச்சு வாஜ்பாய் பிரதமராக்கல, ஆதரிச்சா நேரம் ஆதரிப்போம், எதிர்த்தா நேரம் எதிர்ப்போம். அதனால ஒரு எதிரியை பார்க்கும்போது, எதிர்கட்சியை பார்க்கும்போது அவனை பார்க்கும்போது அவங்க கூட சண்டை போடுறது இல்லை. அரசியல எதிர்ப்புன்றது இருக்குது, கொள்கை ரீதியா அவன் எதிரி தான். அதே நேரத்தில் நாகரிகத்தை கூட அரசியலை கடைபிடிக்கணும். அந்த நாகரிகம் உங்களுக்கு அதிமுக காரங்களுக்கு தெரியாது. நான் அதாவது குறிப்பா எடப்பாடி பழனிசாமி கூட இந்த மந்திரிகள் சொல்றேன், அது உங்களுக்கு தெரியாது. அதான் சொன்னேன், கண்ட்ரி ப்ரூட்ஸ் இல்லிட்ரேட்ஸ். நீங்க சிவிலைஸ்டு பர்சன்ஸ் கிடையாது. பாலிடிக்ஸ்ல எல்லாம் காட்டானுங்க. எடப்பாடி பழனிசாமி சேர்த்து சொல்றேன். அந்த உதயகுமார் அதனாலதான் ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்கிறீங்க பாருங்க. அவர் தான் துணைத் தலைவரா இப்போ அதிமுக சட்டமன்றத்துக்கு துணைத் தலைவரா? என்ன மந்திரி என்னன்னு தெரியல. அந்த செருப்படம் சுத்தி அந்த சட்டமன்றத்து அந்த எங்க அம்மா இருக்கிற கோயில் இதுன்னு. அதுல இந்த அண்ணாமலை, ராஜ்நாத் சிங்கு, ஒன்றிய இணையமைச்சர் எல்முருகன் போய் இப்படி கையெடுத்து கும்பிட்டு கலைஞருடைய நினைவிடத்துல கையெடுத்து கும்பிட்டாங்களாம். மண்டிட்டுட்டீங்களே போய் கலைஞர் செல்ல, கலைஞருக்கு போய் கும்பிட்டீங்களே. ஆடா போடா, வாயில பண்ட பெட்டியா வருது. கலைஞரை கும்பிடாத வேற யாரடா கும்பிடுறது? டேய், யாரா இருந்தாலும் கலைஞர்கிட்ட மண்டிட்டு கும்பிட்டான். நான் மண்டிட்டுன்னு சொல்லி யாரும் எங்க அடிமை சாசனத்தை யாரையும் திமுக எழுதி கொடுக்க சொல்ல, அது கலைஞருக்கும் பிடிக்காது, தளபதிக்கும் பிடிக்காது. புரியுதா? கலைஞர் நினைவெடுத்து வரும்போது அவரு 95 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து மறைந்த ஒரு மாபெரும் தலைவர். அண்ணாமலை போய் கும்பிட்டுட்டே, அதுக்கு அந்த அண்ணாமலை நாங்க ஒன்னும் அண்ணாமலை நல்ல ஒண்ணு சொல்ல வரல, இந்த பதிவுல சொல்லி. அது அண்ணாமலை தளபதி கூப்பிட்டாரு, சரி அவங்க கட்சியினுடைய அமைச்சர் வராங்கன்னும் போது அண்ணாமலை தளபதி கூப்பிட்டாரு, அது ஒரு நாகரிகம். ஒன்றிய இணையமைச்சர் எல்முருகனை கூப்பிட்டாரு, வந்தாங்க போனாங்க, நாலு வார்த்தை நல்லா பேசுனாங்க போனாங்கன்றதால அண்ணாமலை ரொம்ப உத்தமரு, நல்லவரு, அவர் ரொம்ப யோக்கிய சிகாமணி, அவர் வந்துட்டாரு, கலைஞரை பத்தி புகழ்ந்து பேசிட்டாரு, ஆனதால நான் ஒன்னும் அண்ணாமலை ரொம்ப நல்லவரு வல்லவருன்னு சொல்ல மாட்டேன். பாதுகாப்பு ராஜ்நாத் சிங் வந்துட்டு போயிட்டார், திமுக மதிச்சிச்சு, இனிமே நாங்க bjp திட்டமாட்டோம்னு சொல்ல மாட்டேன். வச்சு செய்து நான் தான், அதுல நான் தான் அதிகம்.
கலைஞர் என்கின்ற தலைவனை எல்லாரும் மதிப்பாங்க, அது ஒரு நாகரிகம். அது வந்தாங்க போனாங்க, அதை நன்றி சொல்லியாச்சு, அதோட அது முடிஞ்சிச்சு. கலைஞருக்கு போய் கும்பிடுறியா மண்டிட்டு அது நீ சொல்லாம உதயகுமார். நான் எங்க அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணி பேசல. என் தலைவனுடைய நினைவிடத்துல அண்ணாமலை, எல் முருகன், அவரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் மரியாதைக்கு ராஜ்நாத் சிங், அவங்க எல்லாம் வந்து கும்பிட்டு அங்க போய் கும்பிட்டீங்களா வேற எங்கடா கும்பிட சொல்றேன்? நான் உதயகுமார கேட்பறேன், டேய் வேற எங்கடா கும்பிட சொல்றேன்? நான் ஜெயலலிதா கூட கும்பிடுவானான்னு சொல்ல, அந்த அம்மா மறைஞ்சிட்டாங்க. அவங்களும் முதலமைச்சரா இருந்தவங்க தான் இந்த நாட்டுல, எம்ஜிஆர் கட்சி வழி நடத்தினவங்க தான். நான் அதை கூட இங்க கொச்சைப்படுத்தி பேசுறேன். உன்ன மாதிரி ஈனப்பிரிவு காட்டானுங்க, என்ன சொல்றது, உங்களை மாதிரி காட்டானுங்க, உங்களை மாதிரி லக்காடி பாடுஸ் பசங்க கிடையாது. அவர் வந்து நாங்க இப்ப இப்படி கூப்பிட்டேன், அதை நீ சொல்லாம உதயகுமார் இன்னைக்கு ஒரு வீடியோ ஓடுது பாத்தியா நீ? எங்க தலைவர் கலைஞருடைய நினைவிடத்துல போயிட்டு கையெடுத்து கும்பிட்டு bjp கும்பிட்டாங்க, மண்டிட்டீங்களா அங்க போயின்னு கேக்குறிய. இதை சொல்றது உனக்கு தகுதிக்குதாயா? நான் கேக்குறேன். யோ உதயகுமார், உனக்கு சொல்ற தகுதிக்குதா? எடப்பாடி பழனிசாமி சேர்த்து தான் கேக்குறேன். Edappadi mister Madasambrani, Edappadi dead body Palaniswami, dead body Edappadi Palaniswami சேர்த்து தான் கேக்குறேன். இப்படிலாம் நான் பேசக்கூடாதுன்னு இருந்தேன். தொடர்ந்து அந்த நாணயத்தை பத்தியே பேசினேன். அவரு நினைவிடத்துல போய் கலைஞர் சமாதியில போய் எல்லாம் கையெழுத்து கும்பிட்டீங்களே, மண்டி இட்டீங்களா, மண்டியிடுறத பத்தி நீங்க பேசாதீங்க. அந்த உதயகுமார் வீடியோ பாத்தீங்களா? டேய், நீ ஜெயலலிதா காலில் உழு, ஜெயலலிதா கையெழுத்து கும்பிட்டு, ஜெயலலிதா கோயில் கட்டு, ஜெயலலிதா பாதங்களை சிலையா செஞ்சு தினம் கும்பிடு, தப்பு இல்லை. நான் உன்ன மாதிரி ஊராட்டாங்க, உன்ன மாதிரி ஊரானுங்க காட்டானுங்களெல்லாம் அந்த அம்மா மந்திரி ஆக்கிச்சு பாரு. ஆனா அந்த அம்மா கரெக்டா தான் மந்திரி ஆக்குது. உன்ன மாதிரி காட்டானுங்களை மந்திரி ஆக்கினாதான் நீ கேள்வி கேட்க மாட்டேன். எடப்பாடி பழனிசாமில இருந்து எல்லா மந்திரிகளும் அந்த வரிசையில் தான் வராங்க. விவரம் தெரிஞ்சவன கூட வச்சு கூடாது, விவரம் தெரியாதவன கூட வச்சுக்கணும் தான் நம்ம தலைவரா இருக்க முடியும். அந்த அம்மா முடிவெடுத்து அந்த மாதிரி காட்டானுங்க தான் கூட வச்சிருந்தாங்க. நீ சொல்றிய கலைஞரிடம் மண்டியிட்டான் கும்பிட்டு, அதை மண்டியிடுறது கும்பிடுறத பத்தி நீ பேசலாமா? யோ உதயகுமார், பிளட்டி நான்சன்ஸ், நீ பேசலாமா? சசிகலா, ஜெயலலிதா, சசிகலாட்ட போயிட்டு அந்த ஆள் கும்பிட்டு வந்து எப்படி திரும்ப நீங்க ஒரு வீடியோ பாத்துங்க, என்ன சொல்ற, சசிகலாட்ட போயிட்டு அந்த ஆளு உதயகுமார்ல என்ன சொல்ற, சசிகலாட்ட போயிட்டு இதா சசிகலா இவங்க இங்க நிக்கிறா, இப்படி சுத்தி வரான் அந்த ஆள் உதயகுமார், இப்படி பார்த்து இப்படி கும்பிட்டுட்டு சசிகலா இப்படி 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 கும்பிட்டுட்டு அப்படியே அப்புறமா வெக்கமான சூடு. நீ சொல்றியா கும்பிடுறத பத்தி மண்டிடுறத பத்தி? அந்த சசிகலா யார் சசிகலா? அந்த பொம்பளை நல்ல பொம்பளையா அது? அம்மையார் செல்வி ஜெயலலிதாக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காம அந்த அம்மா சாகடிச்சு இந்த கட்சியும் இந்த நாட்டையும் கைப்பற்றலாம், அத்தனை கோடிக்கணக்கான சொத்தை அடிச்சிடலாம்னு சொல்லி திட்டமிட்டு ஸ்லோ பாய்சன் மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்காம ஜெயலலிதா கொலை பண்ண கொலைக்காரி தானே சசிகலா. அந்த கொலைக்காரி சசிகலா உங்க அம்மாவை சாவடிச்சவ சசிகலா. அதை இப்படி கும்பிட்டு இப்படி புரிஞ்சு இப்படி போனேடா.
ஆடு மாடை விட மோசமாயிட்டியே. குனிந்து குனிந்து நாங்கள் ஆடு மாடுகளாக மாறிவிட்டோம்னு சொல்லுவாங்களே, ஆடு மாடுகளை விட குனிஞ்சிட்டீங்களே. நீங்க குனியறதை பத்தி, நீங்க மண்டிடுறதை பத்தி நீங்க பேசலாமா? கடவுள் இல்லைன்னு சொன்னார் கலைஞர், கடவுளா மாறிட்டார், திராவிட அவதாரமா மாறிட்டார். மோடி நான் கடவுளின் அவதாரம் என்று சொன்னார், அவர் கடவுளின் அவதாரம் இல்லை, மதவாதத்தை தூண்டி விடுகிற அவதாரம். ஆனால் எங்கள் தலைவர் கலைஞர் அவர் அவதாரமே மாறிட்டார். அவரை கும்பிடுறதை பத்தி இவனுக்கு வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அவர் பேண்ட் போடுறதை பத்தி, அவர் நடக்கிறத பத்தி பேச 3 கிலோமீட்டர் நடந்தார் கலைஞர் நினைவு நாளுக்கு. 3 கிலோமீட்டர் நடந்தார், கூட யாரும் நடக்க முடியல. 3 கிலோமீட்டர் நடந்தார், எல்லாம் ஓடி அவர் நடக்கிறாரு, எல்லாரும் ஓடுறாங்க அவர் பின்னால. பாத்தீங்களா? உங்க எடப்பாடி நடப்பாரா 3 கிலோமீட்டர்? அவர் நடக்கிறத பத்தி கிண்டல் பண்றீங்களே, எடப்பாடி நடப்பாரா? நீ உதயகுமார் செருப்படம் சுத்தி நீ நடப்பியா? அங்க ஒரு பைத்தியக்காரன் பார். அவங்க மதுரைன்னு சொன்னா வீரத்துக்கு பேர் போன ஊர், வீரத்துக்கு பேர் போன மண் மதுரை. நூற்றுக்கான 500 கூட்டம் பேசியிருப்பேன் என்னோட அரசியல் வாழ்க்கை 29 ஆண்டுகளில. சின்ன 18 வயசுல இன்னைக்கு வரைக்கும் 500 கூட்டங்கள் மேல மதுரை மண்ணில பேசியிருப்பேன். வீரத்துக்கு பேர் போன மண் மதுரை மண். மதுரை வீரன் வாங்க மதுரைக்காரனை பார்த்தா. அங்க ஒருத்தன் காட்டான் பைத்தியக்காரன், மென்ட்லு தெர்மாக்கோல் போட்டு மூணுனவன், அவன் இஷ்டத்துக்கு பேசுறான். அவன் வாய் மூணும் தான். அந்த வோடாபோன் அச்சுட்டாக்க ராஜேந்திர பாலாஜி அவன் பேசுறான், நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா குடும்ப தலைவர்களுக்கு திமுக ஆட்சியில் 1000 தராங்க, நாங்க 2500 ரூபாய் கொடுப்போம்ன்றான் அந்த பைத்தியக்காரன். வோடாபோன் அச்சுட்டாங்க 2500 ரூபாய் கொடுப்போம். ஒரு பத்திரிகையாளர் கேட்கறாங்க, எப்படி 2500 கொடுப்பீங்கன்னு. டெல்லியை வித்து கொடுப்போன்றான் அந்த வோடாபோன் அச்சுட்டாக்க ராஜேந்திர பாலாஜி. டெல்லியை வித்து நான் 2500 ரூபாய் கொடுப்போம் எங்க அண்ணன் எடப்பாடி வந்தாருன்னா குடும்ப தலைவர்களுக்கு. இவனுக்கெல்லாம் பைத்தியக்காரனா இல்ல நீங்களே சொல்லுங்க. அதுல அவன் பேசுறான், இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்குது ஆட்சி முடியறதுக்கு, திமுக ஆட்சி முடியறதுக்கு 1.5 வருஷம் இருக்கும்போது எந்த அதிகாரி வந்துட்டு ஆளுங்கட்சி சொல்றதை கேட்க மாட்டான். அதனால அவன் கட்சிக்காரன் யாரோ ஏடிஎம்கேக்காரன் ராஜபாளையத்திலையோ எங்கேயோ அவன் ஊர்ல எங்கேயோ வந்து லைசன்ஸோட மணல் எடுத்து வந்தானா வண்டி, அது காவல், அதுக்கு லைசன்ஸோட வண்டி ஏத்தன வந்தானா, அது தாசில்தார அதிகாரிகள்லாம் புடிச்சிட்டாங்களாம். அதுக்கு அவன் சொல்றான் அந்த மேடையில கொன்னே போடுவேன். அவன் சொல்றாங்க, ராஜேந்திர பாலாஜி சொல்றாங்க, இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்குது, எந்த அதிகாரியும் மதிக்க மாட்டாங்க, ஆளுங்கட்சிக்காரர் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டாங்க, எம்எல்ஏ எம்பி சொல்றது அமைச்சர் கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும் அடுத்து நாங்க தான் ஆட்சிக்கிறோம், யார் இந்த பொறம்போக்கு பசங்க, அடுத்து நாங்க தான் ஆட்சிக்கிறோம்னு தெரியும். அந்த அதிகாரி அவன் சொல்றான் மேடையில, இந்த ராஜேந்திர பாலாஜி இல்ல அந்த ரவுடி நாய் சொல்றான், அந்த வோடாபோன் அச்சுடாக் சொல்றான், ஆக்சிடென்ட் ஆன அந்த அம்பாசிடர் மூஞ்சி அவன் சொல்றான், அந்த வோடாபோன் அச்சுடாக் ராஜேந்திர பாலாஜி அந்த அதிகாரி சொல்றான், எல்லா டிவில வந்துச்சு, சங்க நெசுக்கி போடுவேன், சங்க அறுத்து போடுவேன், கொன்னே போடுவேன். அவனை விட்டு வச்சான் பத்தி, அவனை உள்ள போடுறதாலும் அவனை தூக்கி உள்ள போறதுல. அந்த மாதிரி கலைஞரை பத்தியே பேசினா அப்புறம் நாங்க ஏன்டா என் கட்சிக்காரன் ஜெயலலிதா பத்தி பேச மாட்டோம், அந்த அம்மா பத்தி பேச மாட்டோம். உங்களை பத்தி எல்லாம் பயம் எல்லாம் கிடையாது. ஒருத்தர் மறைஞ்சிட்டாங்கன்னா அவங்களை பத்தி பேச நாகரிகம் கிடையாது. ஏன்டா கலைஞர்கிட்டே வரீங்க? இதுல இருந்து என்ன தெரியுது? பெரியார் மறைந்து இன்னும் அவர் வாழும் பொழுது பெரியார் பேசப்பட்டதை விட அவர் மறைந்த பிறகு இன்றைக்கு பெரியார் தான் பேசப்படுகிறார். அதுபோல் இன்றைக்கு கலைஞர் வைத்துதான் இன்றைக்கும் அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் கலைஞர் அரசியல் நடத்துறார், இன்னைக்கும் கலைஞர் வாழ்றார். ஆனா ஜெயலலிதா யாருன்னா பேசுறாங்களா? பேசுறது காரணம் நீங்க ஜெயலலிதாக்கே முக்கியத்துவம் தரது இல்லையா? அந்த அம்மா படத்தை தம்மா துண்டு போட்டு டெட் பாடி படம், எடப்பாடி படம் இவ்வளவு பெருசா போடுறீங்களே. ஜெயலலிதா செத்தாங்க அன்னைக்கு கூட விட்டீங்க. ஒரு இரங்கல் கூட்டம் நடத்துனீங்களா நீங்க? ஜெயலலிதா அத்தனை பேர் ஜெயலலிதா படம் வச்சு சுத்துறீங்களே, இரங்கல் கூட்டம் எத்தனை இரங்கல் கூட்டம் ஜெயலலிதா நீங்க நடத்துனீங்க? எடப்பாடி தூக்கி வச்சு ஆடுறீங்க தலை மேல. ஜெயலலிதாவை நீங்க வந்துட்டீங்க. கலைஞர் எவ்வளவு பெரிய தலைவர் அவரு. நான் தான் சொல்றேன், கலைஞர் எல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இல்லைன்னு. நான் அவர் இழிவுபடுத்தணுன்றது இல்லை. பல முறை தளபதி சொல்கிறார், எம்ஜிஆர் யாரும் குறை சொல்லி பேசக்கூடாது மேடையில். அவர் கலைஞர் ரொம்ப நெருக்கமானவர். இன்னும் அப்ப சொல்ல போனா நம் கட்சியை அவர் வளர்த்தவர், முரசொலி படையெல்லாம் சினிமால காட்டினவர். இன்னும் ஓப்பனாவும் சொல்றேன், கலைஞர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு எம்ஜிஆர் கூட பகிரங்கமாக ஆதரித்தார், அதையும் சொல்றேன். ஆனா கலைஞர் அரசியலுக்கு, ஆனா எம்ஜிஆர் அரசியலுக்கு கொண்டு வந்தது டாக்டர் கலைஞர். அவர் சினிமா நடிக்க வாய்ப்புகளை சின்ன சின்ன வேஷம் கொடுத்தாங்க. என்னுடைய கதை வசனத்துல எம்ஜிஆர் நடிக்க வச்சாதான் நான் சினிமா கதை எழுதுவேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி எம்ஜிஆர் நடிக்கணும். எம்ஜிஆர் அன்னைக்கு கதாநாயகனை போட்டா என் கதை வசனம் சினிமா கண்ணார். கலைஞருடைய கதை வசனம் வேணும்ன்றதுக்காகவே எம்ஜிஆர் அன்னைக்கு நடிக்க வச்சாங்க. அதுல ஒரு பெரிய நடிகரானார், ஜெயித்தார் பெரிய அளவுல. அது காரணம் கலைஞர். அவரை கட்சியில சேர்த்தந்த திமுக கலைஞர், அண்ணாவிடத்து நெருக்கமாக்க கலைஞர், எம்எல்ஏ ஆக்கி சிறுசேமிப்பு குழு துணைத் தலைவர் ஆக்கி பொருளாளர் எல்லாமே கலைஞர். அதனாலதான் அவர் கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர். அவர் மட்டும் அன்னைக்கு என்னுடைய சினிமாவில எம்ஜிஆர் தேவையில்லைங்க, வேற யாருன்னா நாங்க ஹீரோ வச்சு எடுத்துக்கிறோம்னு சொல்லி அன்னைக்கு எம்ஜிஆர் நம்ம கதை வசன சினிமாவுக்கு வந்தா போறோம்னு நினைச்சு எம்ஜிஆர் அன்னைக்கு கை விட்டுட்டு இருந்தாருன்னா எம்ஜிஆர் ஒரு கேரக்டர் இல்லை. அப்புறம் எங்க அவர் கட்சிக்கு வருது, அப்புறம் எங்க அவர் எம்எல்ஏ ஆகுது, எங்க இந்த கட்சியை முதலமைச்சர் ஆகுது? திமுக தான் எந்திருக்கும். சோ அண்ணா திமுக கட்சி உதயமாகறதுக்கும் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிறதுக்கும் அன்னைக்கே புள்ளியார் சிலை போட்டார். புள்ளியார் அவருக்கு நம்பிக்கை இல்லை. நான் சொல்றேன், புள்ளியார் சிலை போட்டார் கலைஞர். உங்க அம்மா ஜெயலலிதாக்கும் தலைவராக இருந்தவர் தான் கலைஞர். அதன் தான் நீங்க பிரிஞ்சு போனீங்க. எம்ஜிஆர் அதிமுக கட்சி ஆரம்பிக்கும் போது ஜெயலலிதா கூட இல்லை. அதன் பிறகு அவர் கூப்பிட்டாரா, எங்க இருக்காங்க அம்மா, எங்க இருக்காங்க கூப்பிடுங்க. ஆரம்ப காலத்துல என் கூட பயணிச்சவங்க கூப்பிட்டு நீ தான் கொள்கை பொறுப்பு செயலாளர்னு நியமிச்சாங்க. சத்துணவில் ஒரு வாரிய தலைவரா போட்டாங்க.
ராஜ்யசபா எம்பி ஆக்கினாரு. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு கட்சி அவன் கைக்கு போச்சு. சோ எல்லா இடத்துலயும் கலைஞர் இருக்கிறார், அதை நினைச்சுன்னு பேசுங்கடா. கலைஞரை பத்தி குறை பேசுறீங்க. கலைஞர் அந்த பொறம்போ பையன் பொம்பளை பொறுக்கி சுத்துறானே, எல்லாருக்கும் புள்ள கூத்துன்னு அபார்ஷன் பண்றானே, அவன் பேசுறது இஷ்டத்துக்கு. உங்களை என்னடா தகுதிக்குது பேசுறது கலைஞரை பத்தி? சீமான பேசுற மாதிரி உங்களை பேச வச்சிடாதீங்க. நான் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்றேன், சீமான பேசுற மாதிரி பேச வச்சிடாதீங்க. ஒரு நாகரிகம் தெரியாத அரசியல் எடப்பாடி பழனிசாமி. நேற்றே பேசிட்டேன், நாணயத்துல எப்படி ஹிந்தி வந்துச்சு, எப்படி ஹிந்தி வந்துச்சு, 4ஆம் கிளாஸ் பையன் கேட்டா சொல்லுவான். இது வந்து 4ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் சொல்லுவான். ரூபா நோட்லயும் காயின்லயும் ஹிந்தி இருக்கும், ஹிந்தி இருக்கும், ஹிந்தி இருக்கும், ஹிந்தி இருக்கும், அதுல தமிழ் வெல்லும்னு கலைஞர் இருக்காரு. அண்ணாக்கு நாணயம் வெளியிட்டும் போது அண்ணாதுரைன்னு தமிழ்ல அறிஞர் அண்ணா போட்ட கையெழுத்துக்குது. எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிடும் போது எம்ஜி ராமச்சந்திரன் இங்கிலீஷ்ல தமிழ் எங்க அங்க ஏன் சொல்லிக்கலாம்ல எடப்பாடி பழனிசாமி என் ரத்தத்தின் ரத்தங்களை போடலன்னு விட்டுட்டு அந்த அளவுக்கு அறிவு இருந்தா நீங்க எல்லாம் எப்படி பேசுறீங்களா? மட்ட சாப்பிட்றானீங்க. மூளைக்கு முதல்ல வண்டியில களிமண். அதனால உதயகுமார சொல்றேன், வாய் அதிகமா எல்லாம் பேசாத. நீங்க எல்லாம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்து சசிகலா காலை நான் நச்சு நான் காட்டினேன் இப்படி இப்படி கொலகாரி திருடி சசிகலா, கொலகாரி திருடிக்கிட்ட மண்டிட்டு காலில் விழுந்து கிடந்தா சசிகலா காலில் விழுந்து முதலமைச்சர் சசிகலா காலை பிச்சா போட்டல முதலமைச்சர் நீ கலைஞரை பத்தி பேசுற, நீ வந்து தளபதியை பத்தி பேசுற, உங்களால யோகிதைதான். அடிமை சாசனம் எழுதி கொடுத்த அடிமை கூடாரத்தின் அடிமை, அடிமை கூட்டங்களா பார்த்து பேசு. கலைஞரை பத்தி பேச தகுதி நீங்களா அடிமைங்க, அடிமை அடிமை அடிமைங்க. யாருக்கு தெரியும்? தெரியும் சசிகலா உள்ள என்ட்ரானா தெரியும். எடப்பாடி பழனிசாமி டேபிள் கீழே போய் சசிகலா காலில் அந்த மாதிரி தெரியும். எத்தனை பேரும் போய் எடப்பாடி உள்ள போறாரோ, இந்த உதயகுமார் அவன் உள்ள போறானோ, அத்தனை பேர் அந்த அம்மா காலில் தான் உழுவுங்க மாதிரி தெரியுது. அது என்னன்னோ ஆகும், என்ன ஆகும் தெரியல. காலில் உளுந்து பல பல காலில் உளுந்து பல டயர் நக்கி நீங்களாம் நீங்க வந்து பேச. கலைஞர் யாரா இருந்தாலும் கலைஞர் நினைவெடுத்தாண்ட நிக்கணும். உன் ஆட்சியில தான் கலைஞருக்கு அங்க நினைவிடம் கோர்ட்டு கொடுத்துச்சு. இப்போ சொல்றாங்க, இதே எடப்பாடி பழனிசாமி கூடகர் அந்த உதயகுமார், இந்த கந்தலுங்க, இந்த காட்டானுங்க, இந்த ஊரானுங்க, அரசியலே படிப்பு இல்லாதவங்க, அரசியல் அரிச்சோடி தெரியாதவனுங்க, அந்த மைனோட புறம்போக்கு டிக்கா தலையன், அந்த பொம்பளை பொறிக்கு அந்த ஜெயக்குமார் மாதிரி ஆளு, இந்த தர்மாக்கோல் போட்டு மூடுற உலகமாக காட்டேன் அந்த செல்லூர் ராஜு, அந்த ராஜேந்திர பாலாஜி கிராம்பார் வோடபோன் அச்சுடாகு ஆக்சிடென்ட் ஆன அம்பாசிடர் மூஞ்ச, எவனா இருந்தாலும் நீங்களும் எழுதி வச்சுக்கடா, ஒரு நாள் நீங்களும் வருவீங்க. என் தலைவர் கலைஞர் நினைவு முன்னால் நின்று நீங்களும் கும்பிடுவீங்க. அந்த காலம் வெகு தூரத்தை. கலைஞர் இல்லாமல் அரசர் இல்லை. இந்த உலகம் உள்ளும் வரை கலைஞரின் புகழை எவனால் அழிக்க முடியாது. கலைஞர் என்றைக்கும் பெரியார் போல், அண்ணா போல், கலைஞர் என்றைக்கும் இந்த மண்ணில் அவர் புகழால் வாழ்ந்து கொண்டே இருப்பார். எனவே அடிமை நாய்களா, மன்னிக்கணும், நாயன்னு சொல்லக்கூடாது, அது கம்பீரமான அடிமை. அடிமை நீங்கள் அடிமை கூடாரத்தினுடைய கொத்தடிமைகள் நீங்க. நீங்க இன்னொருத்தரை பத்தி பேசலாம், உங்களுக்கு வகுதில்லை. நாளை இன்னொரு தலைப்பை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Gudiyattam Kumaran.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைலில் எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.